எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தாங்களும் தங்கள் அன்பு குடும்பத்தில் உள்ள அனைவரும் எப்போதும் ஒற்றுமையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் மனம் நிம்மதியாகவும் நிறைந்த செல்வத்துடனும் நீண்ட ஆயுளுடன் வாழ பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை இன்று இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பன்னெண்டு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்று வடக்கு சூலம், பால் சாப்பிட்டுட்டு போறது சிறப்பானது. துவாதசி திதி, நட்சத்திரம் அவிட்டம், யோகம் சாத்தியம், கர்ணம் கவளமும் காலை பதினோரு மணி வரை, பின்பு தைத்துள கரணம். சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் புதன் பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். இன்று மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு. ரிஷப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு.
மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் பதினஞ்சு. என்னடா இன்னைக்கு சார் ஜோதிட குறிப்பை பற்றி சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறீங்க? நல்லா தெரியுது. ஓகே, இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் கொடுக்கலான் இருக்கு. பொதுவாக வீட்டில் வந்து திருமண வயசுல இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமாக திருமணம் நடக்க மா இலைய இருபத்தி ரெண்டு இலையை எடுத்துங்க. அதில் சந்தனம் போட்டு மா இலையை கழுவிட்டு சந்தனம் குங்குமம் நடுவில் வச்சிருங்க. அந்த காம்பு இலையோட காம்பு மேலே நூலை போட்டு முடிச்சு கட்டிட்டு வந்துருங்க. அந்த காம்பை எப்படி உள்ளார சில பேர் அந்த இலையில குத்தி ஓட்டை போட்டு அந்த நடுவில் வந்து நூல் கோதுப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஓகேங்களா? அந்த இலையில மேலே காம்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த காம்புல தான் முடிச்சு போடணும். இருபத்தி ரெண்டு இலை என்னைக்கு சார் கட்டணும்? உங்க குழந்தை எந்த கிழமையில பிறந்திருக்கோ, இப்ப திங்கக்கிழமை ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா திங்கக்கிழமை அதை செய்ய ஆரம்பிங்க. பாஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் அதை மாத்துங்க. ஓகேங்களா? சீக்கிரமா விரைவில் வந்து திருமண அமைப்பு கை கொடுக்கும். ஓகே, கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் பதினொன்று. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் நாலு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி ஏழு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் பதினேழு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி மூணு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஏழு. பொதுவாக செல்வம் வளம் பெருகிறதுக்கு திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூணு கிழமையில எது வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். விநாயகர் கோயிலில் வந்து கையில் வந்து அஞ்சு ரூபா காசு ஒரு அஞ்சு காசு வச்சுக்கிட்டு ஒரு மூணு தடவை சுற்றி வந்தாவே போதுமானது. ஒரு முறை, மூணு முறை, அஞ்சு முறை ஒத்தப்படையில் சுற்றினாவே போதுமானது. இப்போ வார வாரம் திங்கக்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா வாரம் வாரம் திங்கக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு போய் செஞ்சிடணும். குளிச்சுட்டு தான் செய்யணும். அந்த காசை திருப்பி நீங்கள் வந்து வீட்டில் வந்து வச்சுக்கலாம். அடுத்த வாரம் அதே எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக செய்ய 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 செல்வம் வளம் பெருகும். தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தொம்போது. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி மூணு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி ஆறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி மூணு. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.